Welcome to Velvom vaanga. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழக அரசினுடைய திட்டங்கள் வந்துட்டு ஒரு பத்து திட்டங்கள் வந்துட்டு பார்க்க போகிறோம். பத்து திட்டங்கள் எந்த தேதியில் வந்துச்சு அப்படிங்கிற டீட்டெயில் மட்டும் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்துட்டு என்ன வந்திருக்குன்னு பார்த்தோம்னா, விடியல் பயணத்திட்டம். விடியல் பயணத்திட்டம் வந்துட்டு எப்போ வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எட்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்திருக்கு. ரெண்டாவது வந்துட்டு பார்த்திங்கன்னா மக்களை தேடி மருத்துவம் திட்டம். இது எப்போ வந்துச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அஞ்சு ஆகஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்த திட்டம். அடுத்தது வந்துட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு அப்படிங்கிற திட்டம். இது எப்போ வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பதினெட்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. முதலமைச்சரின் காலை உணவு திட்டம். இது எப்போ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அடுத்தது கலைஞர் உரு மகளிர் உரிமை திட்டம். இது எப்போ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அதுக்கடுத்து தொழிலாளர்களை தேடி மருத்துவம். இந்த திட்டம் எப்போ வந்துச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பத்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்த திட்டம். புற்றுநோய் பரிசோதனை திட்டம். இது எப்போ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்த திட்டம். அதுக்கு அடுத்தது மக்களை தேடி ஆய்வக சேவை. இந்த திட்டம் எப்போ வந்துச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஐந்து பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்துச்சு. அதுக்கடுத்து பாதம் பாதுகாப்போம் திட்டம். இந்த திட்டம் எப்போ வந்துச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுக்கு அடுத்து வந்த திட்டம் வந்துட்டு என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்களை கண்காணிக்க தொலைபேசி எண் திட்டம். இது எப்போ வந்துச்சுன்னா பத்தொம்போது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த கர்ப்பிணி பெண்களை கண்காணிக்க தொலைபேசி எண் திட்டம் வந்துட்டு என்ன, தொலைபேசி எண் வந்துட்டு என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தெரியலனாலும் சொல்லுங்கள், நான் கமெண்ட்லேயே மென்ஷன் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.